தமிழகத்தை உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 9 பேருமே குற்றவாளிகள் என தீர்ப்பளித்துள்ள நீதிமன்றம் 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து அதிரடி தீர்ப்பளித்துள்ளது. பொள்ளாச்சியில் கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாலியல் வன்கொடுமை சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. கல்லூரி மாணவிகளை பாலியல் வன்கொடுமை செய்து அதனை வீடியோ எடுத்து மிரட்டிய சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இளம் பெண்களை குறிவைத்து பாலியல் வன்கொடுமை செய்ததோடு அதனை வீடியோவாக பதிவு செய்து மிரட்டிய கும்பலின் கொடூரம் வெளிச்சத்துக்கு வந்தது. அண்ணா அடிக்காதீங்க என்ற இளம் பெண்ணின் அலறல் சத்தம் அடங்கிய அந்த வீடியோக்கள் தமிழ்நாட்டையே நடுங்கச் செய்திருந்தது. கடந்த அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற இந்த சம்பவம் ஆட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்திய நிலையில் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி அப்போதைய அதிமுக அரசு உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கில் பொள்ளாச்சியைச் சேர்ந்த சபரிராஜன், வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன், திருநாவுக்கரசு, ஹேரன்பால், பாபு என்ற பைக் பாபு, அருளானந்தம், அருண்குமார் என மொத்தம் 9 பேர் கைது செய்யப்பட்டனர். குற்றம் சாட்டப்பட்ட 9 பேர் மீதும் 2019ஆம் ஆண்டு மே 21ஆம் தேதி கோவை மகளிர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. பின்னர் வழக்கின் விசாரணை தாமதமானதால் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை அடுத்து கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் தனியாக அறை ஒதுக்கி இந்த வழக்கின் விசாரணை நடைபெற்று வந்தது. வாத பிரதிவாதங்கள், சாட்சி விசாரணை, குறுக்கு விசாரணை என அனைத்து தரப்பு நடவடிக்கைகளும் முடிந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரும் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது நிரூபணமாகியுள்ளதால் அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்றும் வாதிட்டார். எதிர்த்தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் இளம் வயதினராக இருப்பதாலும் திருமணம் ஆகாதவர்கள் என்பதாலும் தண்டனையை குறைத்து வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். மேலும் குற்றம் சாட்டப்பட்டுள்ள இளைஞர்களின் தாய் தந்தை வயதானவர்களாக இருப்பதால் அவர்களை கவனிக்க வேண்டும் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என கோரிக்கை வைத்தார். குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரும் கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டது நிரூபணமானதாக தெரிவித்துள்ள நீதிபதி 9 பேரையும் குற்றவாளிகள் என அறிவித்துள்ளதோடு 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து அதிரடி தீர்ப்பளித்தார்.